வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பில் இருசக்கர வாகன ஓட்டிகளை பாதுகாக்க நகராட்சி நிர்வாகம் சார்பில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் கோடைக்கால வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கடுமையான வெப்ப தாக்கத்தின் காரணமாக பகல் நேரங்களில் இருசக்கர வாகனங்களை இயக்குபவர்கள் பெரும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். அதிகளவு சுட்டெரிக்கும் வெயிலில் இருசக்கர வாகனங்களை இயக்கி வருபவர்கள் ஒரு நிமிடம் சிக்னலில் நிற்பதினால் வெப்பத்தின் தாக்கத்தினால் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் சிக்னலில் நிற்பவர்களை பாதுகாக்கும் வகையில் விழுப்புரம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பில் சிக்னலில் நிற்கும் இருசக்கர வாகன ஓட்டிகளை பாதுகாக்கும் பேரூராட்சி நகராட்சி நிர்வாகத்தால் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. பசுமை பந்தல் குளிர்ச்சியின் காரணமாக வாகன ஓட்டிகள் வெப்பத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு மகிழ்ச்சியோடு நின்று செல்கின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.